இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். லேட்டஸ்ட் என்ன, திருப்பியும் வந்து ஒரு ப்ராப்ளம்குள்ள வந்து நம்மளோட செந்தில் பாலாஜி போறாரு போலயே, பெட்டிஷன் ஏதோ வந்திருக்கு, அதை பத்தி நம்மளோட வியூவர்ஸ்க்கு நல்லா விளக்குங்களேன்.
என்ன இருக்கு அப்படின்னா, அவருக்கு வந்து இந்த பெயில கொடுத்து 4 நாள்ல வந்து திருப்பியும் முதலமைச்சர் வந்து கவர்னர்கிட்ட போய் அவர் பதவி ஏற்க வச்சுட்டாங்க. அதே இலாக்காக்களை திருப்பி கொடுத்துருக்காங்க. அது போக அவுட் ஆஃப் the வே போய் stalin வந்து அவரை வந்து தியாகம், அவரோட உறுதி அதெல்லாம் பாராட்ட 2-3 இடத்துல அட்ரஸ் பண்ணிட்டாரு. அதுவும் பப்ளிக்கா ட்விட்டர்லேயே போட்டாரு.
ம்.
போட்ட அப்புறம் என்ன இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு வந்து அந்த அந்த 1,75,00,000 ரூபாய் அந்த காசு வேலைக்கு நடத்துனர் ஓட்டுநர் பணிக்கு காசு வாங்கியிருக்க கேஸ் இருக்கு இல்லையா, அதோட ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல சப்மிட் ஆயிருக்கு.
ம்.
ஸோ அது சப்மிட் ஆகும்போது அந்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டோட இவங்க அந்த அந்த ஸ்டேட்டஸ் அந்த இது கேஸை மூவ் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த 7 பேரு, அவங்களோட வக்கீல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க ஜாமீன் கொடுத்தீங்க, இப்போ உடனே ஒரு மினிஸ்டர் ஆக்கிட்டாங்க, அதே மாதிரி ஸ்டேட் டிவிஏசியும் போலீஸும் தான் இந்த கேஸை நடத்தணும், இப்போ ஒரு மினிஸ்டருக்கு எதிராக அவங்க எப்படி அந்த கேஸை நடத்துவாங்க அப்படிங்கிற ஒரு வேலிட் பாயிண்ட்டை வச்சிருக்காங்க.
ம்.
வச்சுட்டு என்ன கேட்டிருக்காங்க, நீங்க பெயில்ல வந்து கண்டிஷன் அட்லீஸ்ட் மினிஸ்டர் ஆகக்கூடாதுங்கிற கண்டிஷன் ஸ்பெசிஃபை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அங்க சுப்ரீம் கோர்ட்ல என்ன கேட்டிருக்காங்க, இல்ல அது ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூ, அதுல சுப்ரீம் கோர்ட் தலையிட முடியாது அப்படின்னு சொல்லும் போது அவங்க வந்து இல்ல stalin சிஎம்ஏ வந்து அவரை பயங்கரமா அக்னாலேஜ் பண்றாரு, அவரை ப்ரொடெக்ட் பண்ற மாதிரி ஒரு சினாரியோ இருக்கு.
ம். ம்.
Interesting developments are going on in Tamil Nadu. 2 நாள்ல வந்து ரொம்ப நிலைமை மாறுது, இவர் வந்து சாட்சியை கலைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பெரிய அதிகாரத்துல தூக்கி உட்கார வைக்கிறாங்க.
ம்.
ஸோ இந்த கேஸ் நடத்துறதுக்கு ஒழுங்கான வழியில போகாது. அதை விட இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, நீங்க இனிமே தமிழ்நாடு போலீஸ் இதை விசாரிக்க கூடாது, வேற ஸ்டேட்ல வச்சு இந்த ஜெயலலிதா பண்ணாங்கல்ல, கர்நாடகால வச்சு விசாரிக்க சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி மாத்தணும்னு கேட்டிருக்காங்க.
ம். ம்.
இதுல முக்கியமா என்ன கவனிக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு 4 நாள் கேப்ல எல்லாம் போய் கொடுத்த பெயில ரிவோக் பண்ண சொன்னா Supreme Court will always strike down, சரியா? அப்படிதான் இது வரைக்கும் பிரசிடென்ஸ் இருக்கு. ஆனா இந்த விஷயத்துல என்ன சொல்லியிருக்காங்க, இல்ல நீங்க அதுக்கு தனியா பெட்டிஷன் போடுங்க, அது 22nd hearing எடுத்துக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
அப்படி போட வந்து இது ஒரு செக் தானே?
நிச்சயமா. ஆக்சுவலா நான் வந்து என்ன நினைச்சேன் அப்படின்னா வந்து இவங்க stalin லீகல் டீம், dmk ஓட லீகல் டீம் வந்து பக்கவா அவரை ப்ரொடெக்ட் பண்றாங்கன்னு நினைச்சேன். ஆனா வந்து இவருக்கு தண்டனை கிடைக்காம போயிடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணமும் என் மனசுல இருந்தது.
ம்.
நீங்க சிந்திச்சு பாருங்க, இவ்வளவு செந்தில் பாலாஜி மாதிரி ஒரு பவர்ஃபுல் மினிஸ்டர் ஊழல் பண்ணி திருப்பியும் மக்களை கொஞ்சம் கூட மதிக்காம அதே பொசிஷன்ல திருப்பி உட்கார வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு பேட் எக்ஸாம்பிளா செட் ஆயிரும் இந்தியா முழுக்க.
ம்.
நீங்க என்ன வேணா பண்ணலாம், உங்களுக்கு வந்து இப்போ ஒரு மக்கள் செல்வாக்கு ஒரு பொலிட்டிக்கல் பவர் இருந்ததுன்னா நீங்க திருப்பி வந்து உட்கார்ந்துடலாங்கிற ஒரு ஒஸ்ட் எக்ஸாம்பிள் செட் ஆயிரும்.
ஆமா.
என்ன பொறுத்த வரைக்கும் அந்த 7 பேர் மூவ் பண்ணியிருக்காங்கல்ல அந்த கேஸ், அது ஒவ்வொன்னையும் தனித்தனி கேஸா பாவிச்சு ஒவ்வொரு கேஸ்லயும் மேக்சிமம் பனிஷ்மெண்ட் செந்தில் பாலாஜி கூட திகார்லயே வச்சு அவரை இனிமே சூரிய வெளிச்சத்தையே பார்க்க விடாத அளவுக்கு பண்ணி விட்டுறணும்.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் அதை நிச்சயமா பண்ணி ஆகணும்.
ம்.
இதை பண்ணாதான் வந்து இந்தியால இருக்க இந்த ஊழல் சிஸ்டத்தை இந்த நேஷனலைஸ்டு கரப்ஷன் இருக்குல்ல இந்தியால, இதை பண்ணுனா இப்படி வெளியே வர விடாம ஆக்கிருவாங்கன்ற அதை அவர் தள்ளாத காலத்துல வெளியே வந்து ரிக்ரெட் பண்ணணும். இதெல்லாம் உண்மையை எனக்கு வந்து இது ஒரு மனுஷன் கஷ்டப்படணும்னு பாக்குறது வந்து நான் ஒரு ஸ்டாடிஸ்ட்லாம் கிடையாது. ஆனா வந்து இந்த சிஸ்டத்தை திருத்துறதுக்கு இது ஒரு பெர்ஃபெக்ட் ஆப்பர்ச்சுனிட்டி சுப்ரீம் கோர்ட்டுக்கு.
ம். ம்.
நீங்க அவர் ஒரு என்ன அவரோட கேலிபர், பொலிட்டிக்கல் கேலிபர், கேரக்டர் பத்தி எல்லாம் நம்ம நேற்று நிறைய பேசணும். அவர் வந்து எப்படிப்பட்ட ஆளு, அவரோட கெப்பாசிட்டி, ஒர்க்மேன்ஷிப் எல்லாம் எப்படின்னு. பட் இந்த மாதிரி மக்களை பாதிக்கிற விஷயத்துல நீங்க வந்து பண்ணிருக்கீங்கல்ல ஊழல், இந்த நடுத்தர ஏழை வர்க்கத்துல இருந்து காசு வாங்கி ஏமாத்துறது. அதே மாதிரி இன்னைக்கு டான்ஜெட்கோல அவர் பண்ண ஊழல் வெளியே வந்திருக்கு. அறப்போர் இயக்கம் வந்து திருப்பி ரிட் மனு போட்டிருக்காங்க.
ம்.
அது டிவிஎஸ்சில அந்த கேஸ் ஜூன்லயே கொடுத்திருக்காங்க. அதுல இருந்து என்ன தெரியுமா வந்திருக்கு, சட்டம் தன் கடமையை செய்யும்னு ஒரு லெட்டர் அனுப்பியிருக்காங்க.
ம். <laughs> சரி.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, 3 மாசமா மூவ்மெண்ட் இல்லாத உடனே அவங்க வந்து திருப்பி ரிட் மனுவை இதுல போட்டிருக்காங்க. அந்த டான்ஜெட்கோ கேஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்.
ம்.
அதாவது நீங்க ஒரு எலக்ட்ரிசிட்டி போர்ட்ல டிரான்ஸ்ஃபார்மர் ப்ரொக்யூர் பண்ணுவாங்கல்ல, டிரான்ஸ்ஃபார்மர் ப்ரொக்யூர் பண்ணும்போது பல கெப்பாசிட்டி இருக்கு.
ம்.
800 kVA, 250 kVA, 300 kVAன்னு பல இதெல்லாம் இருக்கு. ஒவ்வொரு இதுலயும் வந்து 800 டிரான்ஸ்ஃபார்மர், 2000 டிரான்ஸ்ஃபார்மர் அந்த அளவுக்கு ப்ரொக்யூர் பண்ணுவாங்க. பெரிய பெரிய பட்ஜெட் ப்ரொக்யூர்மெண்ட் அதெல்லாம்.
ம்.
இதுல ஒரே ஒரு ஆளு இன்வால்வ் ஆயிருக்காரு, அவர் பேரு காசி. அவர் வந்து ஃபைனான்சியல் கண்ட்ரோலர், டான்ஜெட்கோட ஃபைனான்சியல் கண்ட்ரோலர்.
ம்.
எப்படின்னா செந்தில் பாலாஜிக்கு அடுத்தது ஒரு எனர்ஜி செக்ரட்டரி, எனர்ஜி செக்ரட்டரிக்கு அடுத்தது வந்து டான்ஜெட்கோ சேர்மேன், டான்ஜெட்கோ சேர்மனுக்கு அப்புறம் ஒரு chief financial officer, chief financial கீழே இருக்கிறவர் ஃபைனான்சியல் கண்ட்ரோலர், அந்த காசிங்கிறவர்.
ம்.
அந்த அவரு அந்த இபி ஆபீஸ்க்குள்ளே இருக்க மாட்டாராம், செந்தில் பாலாஜி வீட்டுலதான் எப்பவுமே இருப்பாராம்.
ஓகே.
அதுக்கெல்லாம் அவங்க வீடியோ ப்ரூஃப் மற்றும் போட்டோ ப்ரூஃப் எல்லாம் வச்சிருக்காங்க. யார் அறப்போர் இயக்கம் முகாந்திரம் நிச்சயமா இருக்கு.
ம்.
அதுல டெண்டர்ல என்ன பண்ணிருக்காங்க பாருங்க, டபுள் the rate, மார்க்கெட் ரேட்டை விட டபுள் the ரேட்டை வந்து கோட் பண்ண வச்சு, அதுவும் எப்படி கோட் பண்ண வச்சிருக்காங்கன்னா, ஒரு டெண்டருக்கு ஒரு 30 பேர் அப்ளை பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல 30 பேர் ஒரே ரேட்,
ம். ம்.
30 டெண்டர், 30 கன்சீல்டு டெண்டர்லையும் ஒரே ரேட்டு, கிட்டத்தட்ட அந்த to the 1th decimal point வரைக்கும்.
ம்.
அப்போ இப்போ ஒரு 7,08,730 ரூபான்னா 7,08,730 ரூபா 30 பேரும் போட்டிருக்காங்க. அதுல 30 பேரையும் லோவஸ்ட் பிடரா கன்சிடர் பண்ணி அந்த கான்ட்ராக்டை வந்து 30 பேருக்கு பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இப்படி வந்து மார்க்கெட் ரேட்டோட டபுள் ரேட்ல போட்டு இந்த ஊழல் நடந்திருக்கு. ஸோ இது எல்லாமே ஒரே நேரத்துல வருது. அது போக stalin இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா போய் சப்போர்ட் பண்ணது வந்து செந்தில் பாலாஜிக்கு அவருக்கு பேக் ஃபயர் ஆயிரும் அப்படிங்கிறது தான் வந்து இப்போ கிரவுண்ட்ல இருக்கிற எண்ணம். இதை நீங்க சுப்ரீம் கோர்ட்டு பாத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
பல பேர் வந்து stalin செந்தில் பாலாஜி திருப்பி வந்து இவ்வளவு பவர்ஃபுல்லா வெளியே வந்தது பல கட்சிகளுக்கும், அதாவது எடப்பாடி அவர்களுக்கும் பிஜேபிக்குமே அது வந்து பெரிய அளவுல ரசிக்கல. ஸோ இதை கரெக்டா மூவ் பண்ண அவரை
யாரும் ரசிக்கல, உண்மையாவே அரசியல்வாதிகள் யாருமே ரசிக்கல. இது திமுகல இருக்கிற தொண்டர்கள் தான் ரசிச்சிருக்காங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் stalin வந்து உன்னுடைய தியாகம் பெரிது, அதை விட உன்னோட உறுதி அதனினும் பெரிது அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அவரை வந்து அமைச்சராக்குனாங்க. அதுக்கப்புறம் udhayanidhi stalin வந்து துணை முதலமைச்சர் ஆனாரு.
உதயநிதி ஸ்டாலினுக்கு ரைட் பின்னாடி அவர் நிக்கிறாரு. ஸோ அவரோட தளபதி, உதயநிதி ஸ்டாலினோட தளபதி வந்து இனிமேல் செந்தில் பாலாஜி தான். அதுதான் வந்து அது மீன் பண்ணுது இல்லையா?
இத நீங்க என்ன, இது என்ன எனக்கு என்ன படுதுன்னா, செந்தில் பாலாஜி மாதிரிப்பட்ட ஒரு ஆள் எச்சி கையை வீசி எறிஞ்சா கையில இருந்து விழுகிற பருக்கையை பொறுக்கி சாப்பிடறதுக்கு 1000 2000 பேர் இருப்பாங்க, சரியா? அந்த கூட்டம் அவருக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணும், போஸ்டர் அடிக்கும், வா தளபதினு சொல்லும், அவன் வீட்டுல போட்டோ வச்சு பூஜை கூட பண்ணுவான், சரியா? அந்த கூட்டத்தை பத்தி நம்ம பேசல. நம்ம பேசுறது வந்து நம்ம பொதுமக்களுக்காக பேசிட்டு இருக்கோம்.
ம்.
பொதுமக்களுக்காக அவங்க பொதுமக்கள்ல இந்த இது dmk எப்படி இது வந்து கான்சியஸாவே stalin வந்து இந்த இவரை டிஃபெண்ட் பண்றாருன்னா என்ன அர்த்தம்? பாலிசி டிசிஷனாவே அவங்க வந்து கரப்ஷன் அக்செப்ட் பண்ணிட்டாங்க, புரியுதா?
ம்.
stalin அவரோட மனப்பூர்வமா ஏத்துக்கிறாரு இந்த ஊழலை. இதுக்கு என்ன தெரியுமா காரணம் சொல்றாங்க dmk சைட்ல இருந்து?
ம்.
இப்ப நீங்க என்னங்க இப்படி ஒரு ஊழல் அமைச்சரை திருப்பி ஆக்கிட்டீங்களே, இப்படி உங்க ஊழல் ஒரு பாலிசியாவே நீங்க எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்களேன்னு கேட்டா அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மதவாத சக்திகள் வந்து ரொம்ப பலமா இருக்கு, அவங்க வந்து அம்பானி அதானிங்கிற பெரிய ஜாம்பவான்களை பிசினஸ் மேன கையில வச்சுட்டு பல்லாயிரம் கோடிகளை கையில எடுத்துட்டு வர்றாங்க.
ம்.
அவங்க வந்து அவங்கள சமாளிக்கணும், அவங்களை உள்ள வர விடக்கூடாதுன்னா திமுகன்ற கட்சி வந்து ஒரு பொருளாதார ரீதியாகவும் வலிமையா இருக்கணும் இப்படி சொல்றாங்க. இதுதான் அவங்களோட டிஃபென்ஸ். இந்த இவ்வளவு ஊழல் பண்றதுக்கு மதவாத சக்திகள் இப்படி உள்ள வருது, இவ்வளவு காசு எடுத்து உள்ள வர்றாங்க. அவங்க பாத்தீங்கன்னா எலக்ட்ரல் பாண்ட்ஸ் எல்லாம் 6000 கோடி 7000 கோடின்னு எலக்ட்ரல் பாண்ட்ஸ். அப்ப இவங்க என்ன பண்றாங்க?
ம்.
அப்ப எங்க கட்சியும் வலிமையா இருக்கணும்ல, எங்க தலைவர்களும் வலிமையா இருந்தா தானே அவங்களோட பொருளாதார ரீதியா வந்து அவங்கள அட்லீஸ்ட் ஓட்டுக்கு காசு கொடுக்கறத நியாயப்படுத்துறாங்க. அப்படியாவது நாங்க வந்து அவங்கள தடுத்து நிறுத்த முடியும்லன்றாங்க. இது எப்படி எவ்வளவு கேவலமான ஒரு டிஃபென்ஸா இருக்கு பாருங்க.
நமக்கே வந்து ஒரு ஒரு பாடம் கற்பிக்கிற மாரி இருக்கு. ம்.
ஆமா, இது வந்து அந்த அந்த அவங்க கான்சியஸா பண்ணக்கூடிய ஊழலுக்கு அவங்க கற்பிக்கிற நியாயம் இது. இதுல என்ன ஆபத்து இருக்கு தெரியும்ல? இந்த மாதிரி வந்து அவங்க கான்சியஸா ஊழல் பண்ணும்போது இந்த டான்ஜெட்கோல இவ்வளவு ஊழல் நடக்குதா, இவன் என்ன பண்ணுவான்? நம்ம பொதுஜனம், திருவாளர் பொதுஜனம் என்ன பண்ணுவான்? கரண்ட் பில்லு கட்டுறது கடன் வாங்கணும் அவனுக்கு. அப்புறம் இயர் எண்ட்ல வந்து ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் கட்டுறது கடன் வாங்கிட்டு மண்டையை சொரிஞ்சுட்டு உட்கார்ந்துருப்பான். ஆனா காசெல்லாம் எங்க போகுது பாருங்க.
ம்.
செந்தில் பாலாஜி கஜானாக்கும் முதலமைச்சர் கஜானாக்கும் போகுது. அது எதன் பேர்ல அடிக்கிறாங்க? இந்த மாதிரி மதவாத சக்திகள் உள்ள வருது, அவங்கள தடுக்கணுங்கிற பேர்ல அடிச்சு அதை திருப்பி மக்களுக்கே கொடுத்து மக்கள்கிட்ட இருந்து காசை வாங்கி அவங்க மேலேயே வரி சுமையை ஏத்தி, இவனுக்கு ஏதாவது புரியுதா பாருங்களேன். இந்த இந்த என்ன சொல்றது மக்களை, நமக்கு இவங்களுக்கு ஏதாவது புரியுதா? இதெல்லாம் நம்ம எடுத்து சொல்லணும். உண்மையில சொல்ல போனா நீங்க இன்னொரு விஷயம் இதுல புரிஞ்சுக்கணும் கணேஷ். இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை வச்சுக்கிறவன் எப்படி உங்களை வந்து ஒரு உங்களுக்கு அறிவை கொடுக்கணும், பாடத்திட்டத்தை மாத்தணும், உங்களுக்கு வந்து அவனை ஓவர் த்ரோ பண்ற அளவுக்கு உங்களை எப்படி வளர விடுவான்னு நினைக்கிறீங்க? எப்படி வந்து இந்த அடிப்பட்ட மக்களை மேம்படுத்த விடுவான்னு நினைக்கிறீங்க நீங்க?
ம்.
உங்களை இப்படியே வச்சு இப்படியே வந்து இந்த அறிவிலிகளாவே வச்சிருந்தாதான் அவன் உங்களை இப்படியே காசு கொடுத்து காசு கொடுத்து வண்டி ஓட்ட முடியும்.
ம்.
நீங்க உங்களை மேம்படுத்துங்கிற எண்ணம் துளி கூட இந்த திராவிட கட்சிகளுக்கு கிடையாதுன்னு இதுல இருந்து உங்களுக்கு புரியுதா?
அவன் சொல்லுவான் வாயில இந்த காதுல தேனை ஊத்துவாங்க, வளர்ச்சின்னு சொல்லுவாங்க, நாங்க வந்து வந்து உங்களை சமூக நீதிம்பாங்க, எல்லாருக்கும் எல்லாரும்பாங்க, எல்லாருக்கும் எல்லாரையும் கொடுத்து வளர்த்து விட்டுட்டேன்னா இந்த நீ பண்ற கேடு கெட்டத்தனம்லாம் வந்து ஈஸியா தெளிஞ்சிடும்ல பசங்களுக்கு.
ம்.
அப்போ உன்னை வந்து டாஸ்மாகோட மயக்கம், சினிமா மயக்கம், அந்த மாதிரி இந்த காசு மயக்கம், பிரியாணி குவார்டர், இதுக்குள்ளேயே உன்னை சுத்த விட்டுக்கிட்டே இருக்கணும். நீ கொஞ்சம் தெளிவாயிட்டேன்னா இவனை தூக்கி எறிஞ்சிருவ, சரியா?
ம்.
உன்னை தெளிவு பெற விடவே மாட்டாங்க. அதுக்குதான் இவ்வளவு மது பழக்கம். இது நம்ம நாட்டுல மட்டும் இல்ல, இலங்கையில எந்தெந்த நாட்டுல புரட்சி வெடிக்குன்ற பயம் இருக்கோ அந்த தலைவர்கள் அடாப்ட் பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜி தான் இது. அந்த போதைக்கு அடிமையாக்குவாங்க மக்களை. இது வந்து ராஜா காலத்து ஸ்ட்ராட்டஜி.
ம்.
இது வந்து அந்த ஒரு புரட்சி படை உருவாகவே விட மாட்டாங்க.
<laughs>
மக்களை வந்து இப்ப மதுவுக்கும் என்டர்டைன்மெண்ட்டுக்கும் போதைக்கும் அடிமையாக்கி இவனை வந்து சரி அப்போ ஒண்ணுமே நீங்க சைனால எல்லாம் பாத்தீங்கன்னா ஓபியம்க்கு அடிமையாகி அப்படியே படுத்து தூங்கிட்டு கிடந்தானுங்க எல்லாரும். அந்த நாடே நாசமா போற அளவுக்கு போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் தான் எந்திரிச்சு வந்த மாவோன்னு ஒருத்தன் எந்திரிச்சு வந்து புரட்சி பண்ணி அதை தூக்கி விட்டான். இப்ப இது எல்லா நாட்டுலயும், இது வரலாறு படிச்ச எல்லாருக்குமே தெரியும், இது வந்து ஆட்சியாளர்கள் பண்ணக்கூடிய ஒரு சதி அப்படின்ட்டு.
ம்.
அப்ப நீங்க இப்போ குடிசை மாற்று வாரியம்லாம் இருக்குல்ல, அதுல எல்லாம் என்ன கொடுமை நடக்குது தெரியும்ல? நீங்க இது ஊழலுங்கிறதுக்கு இவங்க கற்பிக்கிற நியாயம் இது. ஆனா இதனால பாதிக்கப்படுறவங்க யாருன்னு பாருங்க. ஒரு கட்டடம் கட்டி கொடுக்குறாங்க, குடிசை மாற்று வாரியம்ல இருந்து கட்டடம் கட்டி கொடுக்குறாங்க. ஒரு சாக்கு சிமெண்ட்டுக்கு 5 சாக்கு 10 சாக்கு மணல் சேர்க்கிறாங்க கணேஷ். நீங்க செவுரை தொட்டா செவுரு கீழே பேர்ந்து விழுது.
ம்.
அதுல வந்து ஒருத்தர் குழந்தை எல்லாம் படுத்திருக்கு, மேல இருந்து செவுரு இடிஞ்சு விழுது கீழே. லிப்டுக்குள்ள ஒருத்தர் விழுந்து செத்துருக்கான். இப்படி அந்த பெரும்பாக்கத்துல இந்த குடும்பம் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப பாவப்பட்ட மக்களுக்கு போய் சேர வேண்டிய காசெல்லாம் நீங்க அடிச்சு அடிச்சு உங்க வாயில போட்டு அதுக்கு கேட்டா நீங்க மதவாத சக்திகளை எதிர்க்கணும்னு சொல்லி அதுக்கும் நியாயப்படுத்திக்கிட்டு இப்போ இது என்ன மதவாத சக்திகள்னா அதுக்கும் அதுதான் நியாயப்படுத்துறாங்க. அதையும் இந்த மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் ஆமா மதவாத சக்தி வரக்கூடாதுன்னு சொல்லி இந்த திராவிட கட்சிகளுக்கு திருப்பி திருப்பி ஜெகத் கஸ்பரு, சுப வீரபாண்டியன் அப்படி இப்படின்னு அவங்களுக்கு சொம்பு தூக்குறதுக்கு பல பேர். இதுல பாதிக்கப்படுறது யாரு?
மக்கள் தான்.
பொதுமக்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க பாருங்க.
இது அந்த அடித்தள மக்கள் தான் வந்து இருக்கிறதுலயே மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்குறது.
ஆமா, இப்ப இதுல நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த கேஸ்ல கரெக்டா செந்தில் பாலாஜி நீங்க பிக்ஸ் பண்ணி அப்புறம் பிக்ஸ் பண்ணி உள்ள வைக்கிறதுக்கு எல்லா ஆதாரங்களும் உங்கள்ட்ட இருக்கு, சரியா? கேஸ வந்து பக்காவா நீங்க அந்த
அது நடக்கும் நீங்க நினைக்கிறீங்களா? நம்ம எவ்வளவுதான் பேசினாலும் அதுக்குன்னு ஏன்னா இப்ப நம்ம இந்த இந்த மாதிரி பேசுறோம். அவங்களோட லீகல் டீம் இதை விட ஒரு 10 மடங்கு ஜாஸ்தியா போயிட்டு தானே இருப்பாங்க. அவங்க 10 ஸ்டெப் அஹெடா தானே இருப்பாங்க.
நிச்சயமா இருப்பாங்க. இருந்தாலும் சட்டம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுல அதாவது டாக்குமெண்டல் எவிடன்ஸ் பொய் சொல்லாதுல்ல.
ம்.
இவங்க அறப்போர் இயக்கம் பக்காவா டாக்குமெண்ட்ஸ் வச்சிருக்காங்க அவரை பிக்ஸ் பண்றதுக்கு. அதை எடுத்து நடத்துறதுக்கு தான் இங்க ஆள் இல்ல. இடையில ஒரு நீதிபதி இங்க வந்து கேஸ் எல்லாம் திருப்பி இன்வோக் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் பேர் என்ன?
அவர் பேரு டப்புன்னு மறந்து போச்சு. ஆமா.
ஆமா, அவர் உங்களுக்கு யார சொல்றேன்னு உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். நம்ம சவுக்கு சங்கர் கேஸ் எல்லாம் கூட எடுத்து நடத்தினாரு.
ஆமாமா.
அவரு தான் பொன்முடி கேஸ் எல்லாம் கூட திருப்பி ரிவோக் பண்ணி நடத்தினாரு.
ஆமா.
அவர் வந்து அவரை மாதிரி ஆட்கள் வந்து இதை துணிஞ்சு எடுத்து வந்து இதை பிக்ஸ் பண்ணணுங்கிற வந்து பண்ணி அந்த போலீஸ வேலை வாங்க. ஏன்னா கோர்ட் வந்து டைரக்ஷன் மட்டும் தான் கொடுக்க முடியும், செயல்பட வேண்டியது வந்து போலீஸ் அண்ட் டிவிஎஸ்சி.
ஆமா.
இது தூங்கிக்கிட்டு இருக்கு எல்லா கேஸுமே. சட்டம் தன் கடமையை செய்யும் சொல்லி அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்க அவங்க படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அதாவது ஊழல், stalin ஓட ஆட்சியில நடந்த ஊழல்களை பத்தி எதுவுமே எடுக்கல, admk ஊழல் பத்தியுமே எதுவுமே எடுக்கல. அது ஏன் எடுக்கல அப்படின்னா அதே அதிகாரிகளை தான் இவங்க திருப்பி வச்சு கலெக்ஷனை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதே கலெக்டர்ஸ், அதே ஐஏஎஸ் அதிகாரிகள், அதே வந்து போலீஸ் அதிகாரிகளை வச்சுதான் இவங்களும் கலெக்ஷன் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு சிஸ்டத்தை செட் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்களா, அது ஜெயலலிதா டைம்லயே செட் பண்ணது.
ம்.
அவங்க எதுக்கு புதுசா ஆளை மாத்தி இவனை புதுசா ட்ரெயின் பண்ணி கொண்டு வந்துகிட்டு இருக்க பயலுகள்லாம் ஆல்ரெடி நல்லா ட்ரெயின்டா தான் இருக்காங்க. எங்கெங்க காசு எப்படி எப்படி கரெக்டா அடிச்சு கொடுக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். அவங்கள வச்சே வேலை பார்ப்போம்னு சொல்லிதான் admk ஊழலையும் எடுக்கிறது இல்ல, dmk ஊழல் தொட்டாங்கன்னா டிவிஎஸ்சி தலைவரை மாத்திடுவாங்க. அவர் என்ன பண்றாரு, டெய்லி ஆபீஸ் போய் பக்கோடா சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காரு அவரு.
ம்.
அப்ப மக்களை நீங்க என்னதான் நினைச்சிருக்கீங்க? எனக்கு இதெல்லாம் இதுதான் கரெக்டான நேரம் கணேஷ், இதுதான் கரெக்டான நேரம். செந்தில் பாலாஜிக்கு மேல இவ்வளவு டாக்குமெண்டல் எவிடன்ஸ் எல்லாம் இருக்கு. லீகல் டீமோ என்னவோ சட்டம், அதாவது தர்மம் தனம் வாழ்வுக்கனை சூது கவும், ஆனா தர்மம் மறுபடியும் வெல்லும்னு ஒரு சொல்லு இருக்குல்ல, தர்மம் வெல்லணும்ல, இறுதியில அதானே வெல்லணும்.
ம்.
மக்களுக்கு அப்பதானே ஒரு நம்பிக்கை கொடுக்கணும். அதுக்கு ஏதாவது ஒருத்தனாவது இருக்க மாட்டானா?
இல்ல அருண். ஏன்னா வந்து at the end of the day வந்து இது வந்து சாதாரணமா இப்படியே தான் வந்து நான் பொறந்ததுலேருந்து வந்து ஒரு 40, 45 வருட காலமா இப்படிதான் வந்து பேசிக்கிட்டே தான் இருக்கிறோமே தவிர, பண்றவங்க பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆங்காங்கே ஒரு ஒரு இடத்துல. அதாவது வந்து அதிமுக வந்தா திமுக அடிக்கிறது, திமுக வந்தா அடுத்தது அதிமுக அடிக்கிறதும். அவ்வளவுதான். அவங்க வந்து இவங்க வந்தோன்னா இவங்கள வெளியே விட்டுறது, அவங்க வந்தா அவங்க வெளியே விட்டுறது. இப்படியே தான் மாறி மாறி போயிட்டு இருக்கு. யாராவது ஒருத்தன் இந்த வரைக்கும் ஒரு பொலிட்டீஷியன் தமிழ்நாட்டுல போய் ஜெயிலுக்கு போனாரு, நிஜமாவே உண்மையா அனுபவிச்சாரு அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம்னா எங்கேயோ ஒரு இடத்துல, அவர் யாருன்னே தெரியாது, எங்கேயோ ஒரு இடத்துல தான் இருக்கும். எல்லாரும் சொல்றாங்களே 10,000 கோடி, 20,000 கோடி, 30,000 கோடின்னு வந்து பேசிக்கிட்டு தான் இருக்கோமே தவிர எப்படி 30,000 கோடி சம்பாதிக்க முடியும்? அவரும் எங்க அப்பாவும் ப்ரொஃபசர் தான், பொன்முடியும் வந்து ப்ரொஃபசர் தான். நாங்க வந்து எப்படி வாழ்ந்தோன்றது எங்களுக்கு தெரியும். கரெக்டா கைக்கும் வாய்க்கும் இருக்கும், அவ்வளவுதான்.
இல்ல அதான் சொல்றேன், நீங்க அத உழைக்கும் மக்கள் படுகிற கஷ்டம் ஒரு பக்கத்துல பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆட்கள் வந்து இது எதனால உழைக்கும் மக்களுக்கு வந்து காசு சேர, இதுதான் வர்க்க சுரண்டல். உங்களுக்கு நீங்க பண்ற நீங்க டெய்லி உழைக்கிற மாதிரி இருக்கும், ஆனா உங்க கையில காசு நிக்காது. நீங்க வந்து அரசாங்கத்துக்கு உண்டான காசு செலுத்தணும், டாக்ஸ் கட்டுவீங்க, விலைவாசி ஏறிரும், இது பொருட்களோட விலை ஏறிரும், இது எல்லாமே இன்டைரக்டா எங்க போகுதுன்றீங்க.
ம்.
நீங்க அரசு கஜானால காசு இல்லைன்னா யார்கிட்ட வாங்குவாங்க? மக்கள் மேலதானே அந்த சுமை ஏறும்.
வரி.
அரசு கஜானால எப்படி காசு இல்லாம போகுது? மால் அட்மினிஸ்ட்ரேஷன், கரப்ஷன், இது எல்லாமே இன்டர்லிங்க்டு தானே.
ம்.
இந்த விழிப்புணர்ச்சியை மக்கள்கிட்ட உருவாக்கிட்டா போதும்ல. இவங்களை தூக்கி எறிகிறதுக்கு இதை விட வேற அருமையான சந்தர்ப்பம் என்ன? செந்தில் பாலாஜி ஒரு ஆளை வச்சு நீங்க இப்போ அதாவது dmk க்கு எதிராக வந்து இப்போ இவரு ரெட்பிக்ஸ் வெளியே வந்தார்ல, ஃபெலிக்ஸ் வெளியே வந்தாரு, சவுக்கு சங்கர் வெளியே வந்தாரு. இப்போ அந்த சேனல் முழுக்க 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 என்ன பண்றாங்க, 10 லட்சம் பேர் பாத்துருக்காங்க முதல் வீடியோ போட்டது. Savukku Shankar plus Felix first video வந்து கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் கிட்ட போயிட்டு இருக்குது.
ம்.
அதே மாதிரி அடுத்தது அவங்க தொடர்ச்சியா செந்தில் பாலாஜியோட சீரியஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அடுத்து இன்னைக்கு அறப்போர் ஜெயராமன் அதுலதான் அந்த டான்ஜெட்கோவை எக்ஸ்போஸ் பண்ணாரு.
ம்.
ஸோ அது வந்து இந்த மாதிரி தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா, இது வந்து ஒரு கருத்துருவாகம் வரும். ஒரு 10 லட்சம் பேர் பாக்குறாங்கன்னா அவங்க அந்த 10 லட்சம் பேர் வெளியே பேசுவாங்கல்ல, உங்களுக்கு புரியுதா?
ஆமா.
ஸோ இந்த மாதிரி ஒரு கருத்துருவாக்கம் பண்ணும்போது கவர்மெண்ட்டுக்கு இன்டெரக்டா ஒரு ப்ரெஷர் வரும்.
ம்.
சரி, இது எந்த அளவுக்கு ரியலைஸ் ஆகுதுங்கிறது ரெண்டாவது விஷயம்.
ம்.
ஆனா இதை கருத்து இதை பேசணும்ல. இப்ப இதை நம்ம பேசிக்கிட்டதே இருக்கு, எல்லாருக்கும் வந்து இது போய் சேரணும். இந்த மாதிரி ஒரு வந்து ஊழல் அங்கீகரிச்சு பண்றாங்க, எதுனாலையும் அங்கீகரிச்சு பண்றாங்கன்னா bjp பூச்சாண்டியை காட்டி காட்டி பண்றாங்க.
இல்ல அதுக்கு ஏன்னா வந்து ஒரு ஊழல் அமைச்சர் வெளிய வராரு.
புரியுதா?
2 நாள்ல வந்து திருப்பியும் அப்படியே இருந்த போர்ட்போலியோ அப்படியே திருப்பி குடுக்குறாங்க அப்படின்னா, என்ன ஒண்ணுமே புரியல. அதான் பொன்முடிக்கும் அதான் பண்ணாங்க. செந்தில் பாலாஜின்றது வந்து இன்ஃபாக்ட் வந்து ஹை ப்ரொஃபைல் இடி மூலமா வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தவரு. எப்படி திருப்பியும் வந்து அதே போர்ட்போலியோ, அதே அதாவது வந்து என்ன ஒரு ஆரவாரம். அதாவது உன்னுடைய துணிவு, உன்னுடைய தியாகம், உறுதி.
உறுதி இல்ல, இதுதான் அவருக்கு வினையா போய் முடிய போகுது.
என்ன அப்போ வந்து ஒரு ஒரு தப்பு செஞ்சா அவனுக்கு வந்து தண்டனைன்னு இல்லாம அவனோட தியாகம் அப்படின்றத வந்து எப்படி வந்து அத வந்து அப்படியே மாத்துறாங்கன்னு நினைக்கும்போது.
ஒரு கோமாளித்தனமான வேடிக்கையான ஆட்சி மாதிரி தெரியுது. இந்த 23ஆம் புலிகேசியில சொல்லுவாங்களா, சொல் புத்தி, அதாவது 2 குழந்தை பிறக்கும், ஒண்ணு சொல் புத்தி ஒண்ணு செயல் புத்தி அப்படிம்பாங்க. ஓ, சொந்த புத்தி சொல் புத்தி அப்படிம்பாங்க. அப்ப சொந்த புத்திக்காரன் வேண்டாம் நமக்கு, அவனை வந்து ஆத்தோட விட்டுருவோம், சொல் புத்திக்காரனை வச்சு இது பண்ணலாம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, ஒரு புலிகேசி ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு.
<laughs>
இதுல அவங்க காரணம் சொல்றது மதவாத சக்திகளை உள்ள வரக்கூடாது, கம்யூனிஸ்ட் எல்லாம் கரப்ஷனுக்கு எதிர்த்து பேசணும், உள்ள உட்கார்ந்துருக்காங்க. என்ன பண்ண அந்த அந்த ஊழல் காசுல காசை வாங்கிட்டு
ஆமா. கம்யூனிஸ்ட் ஆமா. இதுல வந்து ரொம்ப பரிதாபம் கம்யூனிஸ்ட் தான். கம்யூனிஸ்ட் is அகைன்ஸ்ட் corrupt.
communist தான். நீங்க என்னங்கடா உங்க சித்தாந்தம்லாம் எங்கடா மார்க்ஸ் சேகுவாரெல்லாம் தலைக்கு வச்சு தூங்கிட்டீங்களா?
<laughs>
என்ன நடக்குது உங்களுக்கு உள்ள?
ஆமா.
திருமாவளவன் அந்த பதற பதறினாரு, கடைசி stalin அண்ணன் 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 அப்படின்னு.
<laughs>
என்னப்பா என்னப்பா நடக்குது ஊர்ல? என்னையா இவ்வளவு கேவலமா போயிட்டு?
பாவம் அவரே உட்கார வச்சு தானே வந்து கடைசியில வந்து udhayanidhi stalin வந்து எல்லாருக்கும் கை குடுக்குறாரு.
ஏதோ எனக்கு எப்படி தெரியுமா இருந்தது, இந்த சடங்கு வீட்டுக்கு போனா அந்த புள்ளைய உட்கார வச்சுட்டு எல்லாரும் போய் சந்தனம் தடவிட்டு வருவாங்கல்ல கன்னத்துல, அந்த மாதிரி உதயநிதியை உட்கார வச்சுட்டு ஐயா வணக்கம்ங்க வணக்கம்ங்க,
எல்லாருக்கும் வணக்கம், வணக்கம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் கைய குடுத்துட்டு.
ஏதோ சமஞ்ச பிள்ளை குத்த வச்ச மாதிரி உட்கார்ந்தா உதயநிதிக்கு போய் சந்தனம் பூசிட்டு என்ன இது? 60 62 வருஷம் அரசியல்ல இருக்கீங்க திருமாவளவன்லாம், கேவலமா இல்லையா அதெல்லாம் உங்களுக்கு?
ம்.
இதெல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பயன்படுத்தி ஒரு ரெவல்யூஷன், நீங்க புரட்சி தமிழர் எழுச்சி தமிழர், எங்க போச்சு அதெல்லாம்? பம்முறீங்களே அப்படியே.
இது எனக்கு இன்னைக்கு இன்றைய தேதிக்கு ஒரு ஆண்மகனா நின்று இது அவ்வளோத்தையும் அடிச்சு கேட்கறது வந்து ஒரே ஒரு கட்சி தான், நாம் தமிழர் seeman மட்டும் தான் இதெல்லாம் கேட்கிறாரு. அவர் பாத்தீங்களா எவ்வளவு ஃபயர் அப் பண்ணியிருந்தாரு. அந்த பாண்டையை உட்கார வச்சுட்டே செந்தில் பாலாஜியை கிளி கிளி கிழிச்சிருந்தார். அந்த நந்தன் பாராட்டு விழாக்கு நம்ம அப்பா என்ன முதலமைச்சரா நமக்கு பாராட்டு தெரியுதுக்கு நம்மளே நம்மளை பாராட்டிக்கிட்டாதான் அப்படின்ற மாதிரி அவரு இது பண்ணாரு. அதே மாதிரி செந்தில் பாலாஜி வந்து நம்மளை எப்படி ஒரு குவார்டருக்கு மேல 10 ரூபா வாங்கி நம்ம ஜெயிலு கீழுக்கு போயிட்டு வந்தோம்னா நம்மளை எவனா பாராட்டுவான், வெடிய கிடிய போடுவான். இந்த மாதிரி மக்கள் பிரச்சனையை பேசினா நம்மளை எவன் மதிக்கிறாங்கிற மாதிரி அவர் கேட்டாரு. ஸோ இதெல்லாம் ஒரு நியாயம்னு படுதா உங்களுக்கு?
ம்.
இப்போ வந்து அதாவது நம்ம இது சிரிப்பா இருக்கு, பட் இது ரொம்ப சீரியஸான விஷயம். உங்களுக்கு புரியுதா? அது வந்து ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு அமைச்சரையாவது நம்ம வந்து பிக்ஸ் பண்ணி இதை வந்து தண்டனை வாங்கி கொடுக்கலன்னா இது தொடர்ந்துகிட்டே இருக்கும். அதுக்கு வந்து நீங்க சொன்னீங்க இப்படியே தான் நான் பிறந்ததுல இருந்து இப்படியே தான் நடந்துகிட்டு இருக்குன்னு நீங்க சொன்னீங்க. பட் எல்லாத்துக்கும் ஒரு முதல் தடவைன்னு இருக்குல்ல, அது செந்தில் பாலாஜி விஷயத்துல நடக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ம். எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. பார்ப்போம். நிச்சயமா வந்து டைம் தான் ஆன்சர் பண்ணணும் இல்லையா? ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கிறாங்க. நீங்க சொன்ன மாதிரி அறப்போர் ஜெயராமன் வந்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கிறாரு. பார்ப்போமே. ஏன்னா வந்து அப்படி நடக்கிறதா இருந்தா இந்த இயர் எண்டுக்குள்ள நடக்கணும் இல்லையா?
ஆமா,
இந்த இயர் எண்டு இருக்கு, இந்த செப்டம்பர் அக்டோபர் எண்டுக்குள்ள நடக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்க வந்து திருப்பியும் போய்க்கு, என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க போய்கிட்டே தான் இருப்பாங்க பாருங்க.
நிச்சயமா
ஏன்னா அது என்ன வந்து ஆமா
பார்ப்போம் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். மக்கள் மறுபடியும் மறுபடியும் மக்களை முட்டாளாக்குறாங்களா இல்ல வந்து நீதித்துறை தன் கடமையை செய்தான்னு பார்ப்போம்.
அது கரெக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் வந்து எனக்கு தோணுது. பட் இருந்தாலும் நம்ம பேசுறத பேசிட்டு தான் இருக்கணும். என்னைக்கு எப்போ எப்படி வரும் அப்படின்றது வந்து நமக்கு சொல்ல முடியாது இல்லையா? இதை கொஸ்டின் கேட்கணும் அட்லீஸ்ட், ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு. ஏன்னா திமுக ஆட்சியை பத்தி நம்ம விமர்சனம் பண்றதை விட ஒருத்தர் வந்து ஜெயிலேருந்து வராருப்பா, அந்த வந்து அவருக்கு வந்த உடனே இவ்வளோ பெரிய ஒரு மரியாதை இருக்கு, இவ்வளோ பெரிய ஒரு மரியாதை, அதே போர்ட்போலியோ திருப்பி கொடுத்து அவரை என்னமோ வந்து ஒரு பெரிய ஒரு அற்புதம் நிகழ்த்திட்டு வந்த மாதிரி என்ன வந்து நடத்துறது வந்து ரொம்ப அநியாயம், ரொம்ப ரொம்ப அநியாயம். அவ்வளவுதான். அது வந்து கலைஞர் நிச்சயமா பண்ண மாட்டாரு. நம்மளோட சிஎம் பண்றாரு. ஏன் பண்றாருன்றது வந்து அவருக்கு ஒண்டிதான் தெரியும். ஏன்னா தொன்று தொட்டு இருக்கிற திமுக கட்சிக்காரங்களெல்லாம் விட்டுட்டு பக்கத்துல டிஆர் பால்லாம் உட்கார்ந்தாரு, அப்படியே உருன்னு அப்படியே உட்கார்ந்து இருக்கிறாரு. எல்லாருமே அப்படியே உருன்னு தான் உட்கார்ந்துருக்காங்க. சரி, என்ன பண்ண முடியும்? at end of the day
இல்ல மக்கள் கையில இருக்கிற வாக்கை வந்து பெரிய ஆயுதம் கணேஷ். அதை வந்து கரெக்டான நேரத்துல கரெக்டா தூக்குனாங்கன்னா
காசு கொடுத்து வாங்கிடுறாங்கப்பா. அந்த காசு கொடுத்து கடைசி நேரத்துல வந்து ஏதோ ஒண்ணு சொல்லி எப்படியோ ஏமாத்தி மதவாத சக்தி இனவாத சக்தி அப்படின்னு சொல்லி இங்க சொல்லி அங்க சொல்லி மக்களை திசை திருப்பி கடைசி நேரத்துல காசை கொடுத்து நம்ம தான் பார்த்தோமே. அது எல்லா எலெக்ஷன்லயும் நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். நான்
உணர்ச்சிகளை ஊட்டுவோம், உணர்ச்சிகளை தட்டி எழுப்புவோம். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு, பார்ப்போம். நான் மக்கள் மேல இன்னும் நான் நம்பிக்கை இழக்கல.
சரி.
அதாவது அடுத்த தலைமுறை, அதாவது புதுசா எந்திரிச்சு வந்துகிட்டு இருக்காங்களா அந்த தலைமுறையினர் மேல நான் இன்னும் நம்பிக்கை இழக்கல. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம், நல்லதே நடக்கும்னு நம்புவோம்.
நிச்சயமா. ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்க. நம்ம டெய்லி மீட் பண்ணிட்டே இருக்கோம். ஏன்னா வந்து இது வந்து மனசை உறுத்திக்கிட்டே இருக்கிறதுனால வந்து சரி நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம போடுவோம் வீடியோஸை. நியாயம் படுறவங்க நியாயத்துக்கு பார்க்கட்டும், பேசட்டும். நியாயம் இல்லைன்னு படுறவங்க தட்டு கழிச்சாலும் ஓகே தான். ஆனா நம்ம வந்து நம்ம பணி செய்து கிடப்பதே அப்படின்ற மாதிரி நம்ம பாட்டு போய்கிட்டே இருப்போம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் அருண். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.